அரங்கிற்குள்ள எத்தனை பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டாங்க சார்? வெளியில நிறைய பேர் அனுமதிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாம் பண்ணாங்க.
இல்லை, பாஸ் நாங்கள் வந்து தனியாக அழைப்பிதழ் கொடுத்திருந்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரியவர்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். கீழே வந்து ஒரு தம்பி அந்த ஒரு சீட்டை கிழிச்சி போட்டு கோபத்தில் போகிறாரு. அவர் வேறு யாரும் இல்லை, சென்னையில் உள்ள ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள். நேத்தைக்கு வந்து YMCAல வந்து தவெக கட்சி தலைவர் விஜய் வந்து உள்ளெல்லாம் போட்டு சிறுபான்மையினர் காவலன் என்று அவரே சொல்லிட்டு நேற்றுக்கு வந்திருக்காரு இஃப்தார் நோன்பு திறக்கிறதுக்கு. ஓகேங்களா? சரி, நோன்பு திறக்க வந்தார், அது எல்லாம் ஏற்றுக்கிடக்கூடிய விஷயந்தான். வாராரு, அது அவருடைய உரிமை. இஸ்லாமியர்கள் அவரை கூப்பிட்ருக்காங்க. ஆனால் உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? அதாவது நோன்பு வைத்தவர்கள் நிறைய பேர் வந்து வெளியே நின்று தவிச்சிருக்காங்க. பவுன்சர்கள் கூட வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லையா? ஒரு இஸ்லாமிய மார்க்கம் வந்து ஒரு புனிதமான மார்க்கம், நேர்மையான மார்க்கம். அந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள சகோதரர்கள் வந்து உங்களை மதித்து கூப்பிட்ருக்காங்க. நீங்கள் அதுக்கு உண்டான கட்டமைப்பை வந்து முதல்ல கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செயல்படுத்திட்டுல நீங்கள் வந்திருக்கணும். எத்தனை இஸ்லாமியர் சகோதரர்கள் வந்து வெளியே நின்று கூச்சல் போட்டு பவுன்சர்கள் கூட, அதுவும் நோம்பாளிகள். இது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? இது மிகப்பெரிய பாவம். இந்த விஜய் அவர்கள் வந்து இதையே கட்டமைக்க தெரியலையே, நாளைக்கு இந்த அரசியல் வந்து பெரிய கடல் மாதிரி இது. இந்த மக்களை எப்படி ஒரு கட்டமைப்பு, மக்களுக்கு உண்டான திட்டங்களை எப்படி கட்டமைப்பார்? எல்லாம் ஜீரோவில் தான் முடியும். இது வந்து மக்களை, சிறுபான்மை மக்களை சிறுபான்மை காவலன் என்று வாக்கு வங்கிகளுக்காக ஏமாற்றக்கூடிய திட்டம் தான் இது நேற்றுக்கு நடந்தது. அதாவது தவக நாடக கம்பெனி ஏற்கனவே 60 ஆண்டு காலமாக திமுக என்ற நாடக கம்பெனி வந்து என் சிறுபான்மைய மக்கள், அதாவது இஸ்லாமியர்களை ஏமாற்றிக் கொண்டு இருந்தார்கள். இப்பொழுது இஸ்லாமியர்கள் சிலர் ஏமாறுவதை சுதாரித்துவிட்டு அவரவர் வழிகளில் பயணம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த சிறுபான்மை மக்களை வச்சு எதுக்கு நீங்கள் சிறுபான்மை மக்களுக்கு என்னத்தை பண்ணீங்க சொல்லுங்கள்? வாக்கு வங்கிகளாக அவங்கள வந்து யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுதீங்க. அவர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே கிடைக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் ஏமாறுபவர்கள் இருக்க வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் கண்டிப்பாக அழியவே மாட்டார்கள், இருந்து கொண்டே இருப்பார்கள். இது ஒன்று. அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் வந்து சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, நேர்மையான இஸ்லாமியர்கள் வந்து அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்களாம். இவருக்கு எப்படி தெரியும் நேர்மையான இஸ்லாமியர்கள், நேர்மை இல்லாத இஸ்லாமியர்கள் வந்து இவர்கள் நாவடக்கம், இவர்களுக்கு நாவடக்கம் கண்டிப்பாக தேவை. அது எப்படி இவர் சொல்லலாம் நேர்மையான இஸ்லாமியர்கள் வந்து? இதனை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நான் இஸ்லாம் என்ற உரிமையுடன் வன்மையாக கண்டிக்கிறேன். ஆகவே வரக்கூடிய காலங்களில் என் சிறுபான்மைய மக்கள் இதையெல்லாம் நான் பேசினால் என்ன சொல்லுவார்கள்? இவன் பிஜேபியில் இருந்து கொண்டு ஒரு சங்கியாக இருந்து கொண்டு இப்படியெல்லாம் பேசுகிறானே என்று சொல்லுவார்கள். நான் சொல்லுகிறேன், என் சங்கி கூட்டம் இப்படி குல்லா வைத்து கொண்டு சிறுபான்மை மக்களான இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை ஏமாற்றுவதில்லை. நோன்பு நேரங்களில் குல்லா வைத்துக்கொண்டு அவருடன் போய் சேர்ந்து வாக்கு வங்கிக்கான உட்காந்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்டின் சர்ச்சு இது போகும்போது சிலுவையை போட்டுக்கிட்டு போய் உட்காந்துக்கிடுவாங்க. இதெல்லாம் என்ன இது? இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஏமாத்து திட்டம். நேர்மையாக இருக்கணும். என் சங்கி கூட்டம் இருக்கல்லவா, அது ரொம்ப பெருமைக்குரிய கூட்டம். இப்படி குல்லா போட்டுட்டுலாம் யாரும் உட்கார மாட்டாங்க. வருவாங்க, நோம்புல பங்கு பெறுவாங்க. ஏன் மாநில தலைவர் அண்ணாமலைஜி கூட போன ஆண்டு ஒரு நோம்புல பங்கு பெறும்போது இப்படி கும்பிட்டுட்டு திருநீர் வச்சுருக்காரு, எல்லாம் வச்சுருக்காரு. சிம்பிளாக குல்லா இல்லை, எதுவும் இல்லாமல் அழகாக வந்து இப்தார் நோன்பு திறந்துட்டு போயிருக்கிறாரு. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், இதுதான் நேர்மை. அனைத்து மக்களும் சுதாரித்து கொண்டு சிந்தியுங்கள். உங்களுக்கென்று எல்லா உரிமையும் இருக்கிறது, சுதந்திரம் இருக்குது, அதன்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.